ஒரு ஆவாரம்பாளையத்தில் பிரம்மாண்டமாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க டெக்ஸ்மேக்ஸ். அதோட நிறுவனத்தின் உரிமையாளர் திரு முத்துக்குமார் சார் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எப்படி சேர்க்குறீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கிறேன்
ஒரு கன்னியாகுமரியிலேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இந்த கோவை மாவட்டத்துக்கு வந்தது எப்படி சார்?
சார். ஆக்சுவலாக நைன்டீன் நைன்டி சிக்ஸ் அந்த இயர் நான் டிப்ளமா படிச்சுட்டு பேசிக்காக பார்த்தீங்கன்னா போலீஸு, மிலிட்ரி இதில் ஆர்வம் இருந்தது.
Okay sir. ம் ஓகே சார்.
ஏன்னா அண்ணன் வந்து ஏர்ஃபோர்ஸில் இருந்தார்.
சூப்பர். ம்
ஸோ படித்து முடிச்சுட்டு ஏதோ வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு அஸ்ஸாம் மாநிலத்தில் ஜோராட்டு அந்த இடம், அங்கே பார்த்தீங்கன்னா நான் ரன்னிங் ப்ராக்டிஸ் நம்ம ஊரில் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ம் ஓ ஆ okay okay sir.
அங்கே போய் மிலிட்ரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கே போய் ட்ரை பண்ணேன்.
Super sir.
என்னென்னா அங்கே இருக்கிற கிளைமேட்டும் அங்கே அந்த சதுப்பு நிலம் மாதிரி இருக்குது.
ம்
நார்மலாக நம்ம ஃபாஸ்ட்டாக ஓடினா கூட அங்கே ஓட முடியாது.
ஆ அந்த அளவுக்கு
அதனால நான் கொஞ்சம் ட்ரையல் ஆகிட்டேன்.
சரி சரி சார். அங்கே இது
ஆமாம், அதில் வந்து மிஸ் ஆயிடுச்சு.
சரி சரி சார்.
அகெயின் இங்கே கோயம்புத்தூரில் வந்து கூட போலீஸ் கூட அப்பியர் ஆகி ஒரு ஒரு வாட்டி இன்டர்வியூ வரைக்கும் போச்சு.
ஓகே
அப்புறம் ஏதாவது எக்ஸாம் கேன்சல் ஆகி தென் வந்து சரி இந்த லைனை விட்டுட்டு அது கவர்மெண்ட்டில் ஏதோ ஜாயின் பண்ணலாம் ட்ரை பண்ணேன்.
சரி சரி சார். கரெக்ட்
அதுக்கப்புறம் அப்படியே எங்கள் பிரதர் வந்து எனக்கு முன்னாடி இன்னொரு எல்டர் பிரதர் இருக்கார்.
கரெக்டான.
அவர் ஆல்ரெடி கோயம்புத்தூரில் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். எலக்ட்ரிக் கான்ட்ராக்ட் ஒர்க் அந்த மாதிரி Panel board manufacture.
சூப்பர் சார்.
So நமக்கு கோயம்புத்தூரில் என்ட்ரி ஆகிறதுக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் வேணும் இல்லைங்களா?
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு அறிமுகம்.
ஆமாம், அவர் வந்து ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் இருந்ததுனால மேக்ஸிமம் சைட் ஒர்க்ஸ் தான் இருக்கும்.
ம் ஓ
பெரிய பெரிய பேனல் போர்டு எரெக்ஷன் பண்ணுறது, மில்லு, பெரிய கம்பெனிஸு, கம்பெனி ஒர்க்கு தான் மேக்ஸிமம்.
Okay okay okay
so அதில் வந்து நான் பேசிக்காக நம்ம அசிஸ்டண்ட்டாக போனால் தான் கற்றுக்க முடியும்.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த அசிஸ்டண்ட்டாக தான் ஜாயின் பண்ணேன். ஜாயின்
எத்தனை வருஷம் சார் இருக்கும் ஜென்
இல்லை, அதான் நம்ம நைன்டி சிக்ஸில் அங்கே ட்ரை பண்ணிவிட்டு மிலிட்ரி இங்கே வந்துட்டேன்.
ட்ரைனிங்? இங்கே
நைன்டி சிக்ஸில் வந்து ஒரு எண்ட் ஆஃப் நைன்டி சிக்ஸ் அதில் வந்துட்டேன்.
சார். ஓகே.
வந்து அதில் ஒரு டூ இயர்ஸு அங்கேயே வெளியூரில் போய் ஒர்க் பண்ணுறது, அதில் ஒரு டூ இயர்ஸ் இருந்தேன்.
ம் ம் ம்
அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி எயிட்டில் வந்து இங்கே சரி அங்கங்கேயே அலைஞ்சால் நமக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது.
ம்
ஸோ ஏதோ கம்பெனிக்குள்ளே ஒர்க் பண்ணலாம் அப்படி பேனல் போர்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் அண்ணனை ஜாயின் பண்ணி விட்டார். இங்கே நியரஸ்ட் தான் பீளமேட்டில்.
okay okay
அங்கே ஒரு டூ இயர்ஸு ஒர்க் பண்ணேன்.
okay okay sir.
இப்படியே ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் இந்த எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்லே electrical wiring and manufacturing panel boards அதில் போயிட்டு இருந்தது.
இல்லை இருந்துட்டீங்க.
அகைன் டூ தௌசண்டில் வந்து வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு அந்த ஃபீல்டு கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு வந்து இதுலேருந்து மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணும்போது சேம் ஃபீல்டு ஓரியண்டாக ஒரே இடத்துல ஒரு பம்ப் கம்பெனி, ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனி ரெண்டுமே இருந்தது.
ம் ம் ஓகே ஓகே சார்.
அதில் ஆல்ரெடி இந்த எலக்ட்ரிக் ஃபீல்டில் இருந்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி விட்டாங்க.
ம் சரி சார்.
ஸோ அந்த கம்பெனியில் பேசிக்காக எனக்கு பம்ப் பற்றி எதுவுமே தெரியாது அப்போ.
Okay sir.
ஸோ எனக்கு டூ வீலர் லைசன்ஸ் இருந்தது. ஸோ அதை வச்சு அங்கே சரி ஏதோ பர்ச்சேஸ் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன்.
வாங்க. ஓகே
வெளியே போய் மெட்டீரியல் வாங்குறது, பேங்கிங் ஒர்க்கு அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பேசிக்காக அவங்க வந்து எதுவுமே பெருசாக எனக்கு ஒர்க் இதுதான் அப்படின்னு சொல்லலை, சொல்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே சார்.
இந்த வெளியில் பர்ச்சேஸ் ஒர்க்கு, பேங்க் ஒர்க்கு போக மீதி இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பித்தேன்.
இதில் ஓகே ஓகே
ஸோ ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி, அதுக்கப்புறம் மேனுஃபேக்சர் பண்ணி, அதுக்கப்புறம் டெஸ்டிங் பண்ணி, பெயிண்டிங் பண்ணி, பேக் பண்ணி அனுப்புவாங்க.
ஓகே
ஸோ நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா ரிவர்ஸாக கற்றுக்கணும். பேக்கிங்லேருந்தே ஆரம்பிக்கணும். பேக்கிங் கடைசியாக இருந்தாலும் டெஸ்பேச் அண்ட் பேக்கிங்.
ஆமாம்,
ஸோ அதை டெஸ்பேச் அண்ட் பேக்கிங் வந்து நான் ஃபஸ்ட்டு கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சூப்பர் சார்.
ஸோ டெஸ்பேச்சில் தான் என்னென்ன பம்ப் வெளியே போகுது அப்படிங்கிறது தெரியும்.
தெரியும் அவுட்புட்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ டைமில் வந்து நானாகவே டெய்லி ஒரு சின்ன நோட்டு வச்சு என்னென்ன பம்ப் போகுது, அதுக்கு என்னென்ன சைஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, அதுக்கு எல்லா ரா மெட்டீரியல் ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நோட் பண்ணி மேனுவலாக நோட் பண்ணி.
ஓ சூப்பர். ம்
அப்போ கம்ப்யூட்டர்லாம் நம்மளை பக்கமே விட மாட்டாங்க யாரும்.
ஓகே ஓகே சார்.
எனக்கும் கம்ப்யூட்டர் பற்றி அதிகமாக தெரியாது, ம் பார்த்துருக்குறேன் பட் தெரியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். பார்த்துருக்கீங்க. ஓகே,
எல்லாம் மேனுவலாக நோட் பண்ணி எப்போவுமே, அதாவது நம்ம தூங்குற டைம் தவிர மீதி எல்லா டைமும் வேலையை பற்றி யோசிச்சுட்டே இருப்பேன்.
Super sir.
அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ராடக்ட்ஸ் பண்ணுவாங்க.
ம் ஓகே ப்ராக்டிஸ் ஒவ்வொரு.
வெரைட்டி பேசிக்காக ஒரு அஞ்சாறு வெரைட்டினாலும் அதில் சப் மாடல்ஸ் நிறைய இருக்குது.
ம் ஓகே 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 சார்.
எல்லா மாடல்ஸும் வந்து நோட் பண்ணாலுமே எல்லாமே நான் ஞாபகம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் ஓனர் வந்து ஓனர் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தார்.
பார்த்துட்டு.
தனியாக எந்த ஆளும் வந்து அவர் நிர்ணயிக்கலை இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்காக.
ம் ஓகே ஓகே. ம்
ஸோ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் அவங்க டபுள் இன்க்ரிமெண்ட் பண்ணுற அளவுக்கு எல்லாமே கற்றுட்டு கம்பெனி நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டேன். ப்ரொடக்ஷன் அண்ட் கம்பெனி நிர்வாகம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் என் கீழே ஒர்க் பண்ணாங்க.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு விதின் இயரே வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்ததுனால அவங்க நம்பிக்கை எல்லா கம்பெனி.
இது சாதனை. ஓகே, சூப்பர் சார். ம்
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஓ கிளாக்லேருந்து நைட் டைமே கிடையாதுங்க. Eleven o'clock twelve o'clock கூட ஆகும். அந்த டைம் எதுவுமே நான் பார்க்கல. கண்டினியூஸாக ஒர்க் பண்ணேன். அதனால் ஒர்க் தெரிஞ்சுது. அங்கே பார்த்தீங்கன்னா சப்மர்சியல் பம்ப்ஸ், இந்த போர்வெல் மெயினாக அதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
மற்ற மோனோ பிளாக்கு அந்த மாதிரி பம்ப்ஸ் ஐட்டம்ஸ் வந்து எனக்கு அங்கே வந்து ப்ரொடக்ஷன் கிடையாது.
ஓகே.
அவங்களுக்கு அதுவே ஆர்டர் நிறையா இருந்ததுனால we four we six ரெண்டு மாடல் அது மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் ம் ஓகே சார். ம்
எனக்கும் அங்கிருந்து வேறு எதுவும் கற்றுக்க முடியல.
ம்
அங்கே வந்து டூ தௌசண்ட் ஒரு மே மந்த்து, அந்த மந்தில் ஜாயின் பண்ணி two thousand seven almost eight years அங்கே கம்ப்ளீட் பண்ணேன். இன்பிட்வீனில் டூ தௌசண்ட் ஃபோரில் மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைங்க ரெண்டாச்சு. ஸோ கொஞ்சம் எனக்கு ஃபினான்சியலாக சப்போர்ட் ஆகலை. நல்லா தான் வச்சுருந்தாங்க அந்த கம்பெனி, எந்த குறையும் இல்லை. இருந்தாலுமே அங்கே வந்து மரியாதைக்கு எதுக்குமே எனக்கு குறையில்லை, ஃபினான்சியலாக சப்போர்ட் பண்ண முடியலை. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே அவங்களும் நம்ம ஃபோல்ஸ் பண்ணி அவங்க கொடுக்குற அளவுக்கு தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நான் வெளியே ட்ரை பண்ணி இன்னும் இன்னும் ரெண்டு கம்பெனியில் அடுத்தடுத்து ஜாயின் பண்ணேன்.
ம்
அங்கே போகும்போது தான் மற்ற பம்ப் ஐட்டம்லாம் கொஞ்சம் கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ஓகே
அப்படி ஒரு மூணு கம்பெனி மாறினதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் சரி நாம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டூ தௌசண்ட்
ஃபஸ்ட்டு பண்ண பண்ண எப்படி சார் இருந்தது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண பண்ண எப்படி இருந்தது?
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் ஒரு சின்ன பார்ட்டு அது மட்டும் வாடகைக்கு எடுத்து
ம்
சின்ன மோனா பிளாக் பம்ப்ஸ் அது பண்ணி லோக்கலில் ஒரு ஆர்டர் இருந்தது கோயம்புத்தூரில்.
ஓகே ஃபைன்.
ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி தான், சரிங்களா?
சரி சார், கண்டிப்பாக. அவங்க என்ன சொன்னாங்க பார்த்துட்டு?
Below fifty below fifty thousand தான், பிலோ ஃபிஃப்டி தௌசண்ட் தான்.
ஓகே சார்.
அது ஃபஸ்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தோம். தென் வந்து சப்மர்சிபிளில் ஓப்பனல் பம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பம்ப் பண்ணுறேன்.
ம்
பண்ணி அதை வந்து என்னால் விற்க முடியலை.
ம்
ஏன்னா மார்க்கெட்டிங் பண்ணுற அந்த இது இதுக்கு முன்னாடி நிறைய வைடு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே நம்ம நம்ம வெளியே போய் ஆர்டர் எடுக்கணும் அந்த மாதிரி இல்லை.
ஓகே, அது ஒரு தனி.
அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு லோக்கல்லே ஒரு ஒருத்தர் ஒரு கடைக்கு சப்ளை பண்ணிட்டேன். என்ன காஸ்ட்டுக்கு உற்பத்தி பண்ணணும் அதே காஸ்ட்டுக்கே பண்ணிட்டேன். ஸோ அவர் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நமக்கு ப்ராஃபிட் அவர்கிட்ட வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து அவர் பம்பு நல்லா இருந்ததுனால தொடர்ந்து அஞ்சு பத்து அப்படின்ட்டு கொடுத்தாரு, ஆர்டர் கொடுத்தாரு. அது க கன்டினியூஸாக அப்படியே வர வர தென் ஒன்ஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் பம்ப் பண்ணுறோம் அப்படிங்கும்போது பல தொடர்புகள் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி நம்ம புக்கிங்கு ஒன்று ரெண்டு பம்பாக அங்கங்கே பண்ணும்போது நிறைய பேர் பார்க்குறாங்க, டிரான்ஸ்போர்ட் போகும்போது பார்க்குறாங்க. அப்புறம் நண்பர்கள், குடும்ப குடும்பத்தில் இருக்கவங்க இவங்க சொல்லும்போது அது அப்படியே அது அப்படியே வாய் வழி மார்க்கெட்டிங் அப்படியே போயிட்டுருக்குது நம்ம இப்போ.
ஓ ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக.
தென் வந்து அதுக்கப்புறம் வந்து சரி அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் அப்படிங்கும்போது சரி வெளியே போய் நம்ம மார்க்கெட்டில் ஆர்டர் எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஒரு வண்டி ஒன்று எடுத்துகிட்டு போய் நாகர்கோவில் எங்கள் ஊருக்கே ஃபஸ்ட்டு ம் தென்கோடியில் பர்டிகுலராக ஈத்தாமொழின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே சார். Okay கண்டிப்பாக.
அங்கே மார்க்கெட் பண்ணிட்டு இங்கே வர்றதுக்குள்ளே நூறு பம்புக்கும் ஆர்டர் வந்துருச்சு.
Super
அங்கிருந்து அந்த ஒரு திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த ரெண்டு மாவட்டத்தில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு பண்ணோம்.
Okay sir.
அங்கிருந்து வரும்போதே நூறு பம்பு கிட்ட ஆர்டர் வந்துடுச்சு. ஸோ அடுத்தடுத்து அதை அப்படியே பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
தென் எனக்கு பழைய காண்டாக்டில் கூட பெங்களூரில் ஒரு நண்பர் இருந்தார். அவங்க ஆயிரம் அடி வரைக்கும் போர்வெல் பம்பு நாங்கள் எடுத்துகிட்டு இருக்க அப்புறம் இதில் கரெக்டாக இதாகலை, சப்ளையும் வரல, அந்த குவாலிட்டி வரல அப்படின்ட்டு நான் ஏற்கனவே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே
அவங்க குவாலிட்டியாக பண்ணுவாங்க, அந்த குவாலிட்டி உங்களுக்கும் தெரியும்ல, அதே மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது பண்ண ஆரம்பித்தேன்.
சேலஞ்ச் இருக்கு.
அவங்களும் ம் ஸோ அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க. தென் வந்து அந்த நம்ம கொஞ்சம் அவுட்டரில் தான் இருந்தோம் ஃபஸ்ட்டு. அதனால் இந்த ஆவாரம்பாளையம் ஏரியாவே ஒரு சின்னதாக ஒரு இடம் பார்த்து அங்கே இங்கே வந்து கொஞ்சம் இன்னும் உற்பத்தி அதிகமாச்சு.
Okay sir.
அதுக்கப்புறம் நிறைய கான்டாக்ட் வந்துருச்சுங்க.
Okay sir.
கன்டினியூஸாக தொடர்ந்து ஆர்டர் இருந்தது.
Fine sir.
எல்லா எல்லா வீக்குமே நல்ல சக்ஸஸாக தான் போயிட்டு இருந்தது.
அன்றைக்கி ஆரம்பித்து இன்றைக்கி எத்தனை இது சார் பண்ணிட்டு இருக்கிறீங்க சார்? ஸ்டார்டிங்கில் ஒன்று அமைச்சது நாகர்கோயில் ஆரம்பிக்க போனால் இன்றைக்கி எவ்வளோ சார் எப்படி பண்ணிட்டு இன்றைக்கி பெரிய தொழில் வச்சு ஸ்டாராக இருக்கிறீங்க நீங்கள்.
தென் அடுத்தடுத்து நான் அதான் நெக்ஸ்ட் ஒரு இடத்துக்கு மாற்றினோம்.
ஓகே.
அங்கே இடம் பத்தலை அப்படின்ட்டு அடுத்தது இங்கே நியரஸ்ட்டாக சோப் கம்பெனி பக்கத்துலேயே M G road, Mahatma Gandhi road சொல்லுவாங்க, அங்கே இன்னும் பெருசாக ஆரம்பித்தோம்.
ம் Okay sir. ம்
அங்கே ஆரம்பிக்கும் போது நம்ம முதல்ல ஒன்று ரெண்டு இருந்தோம், ஒரு அஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா வேலைக்கு எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தோம்.
ஓகே சார்.
அப்புறம் அங்கும் இடம் பத்தலை. இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பெல்ட்டு ஆர்டர் பிடிக்க ஆரம்பித்தோம்.
ம் Okay okay super. Okay
கேரளாவும் கொஞ்சம் சப்ளை பண்ண ஆரம்பித்தோம்.
sir. Sir sir sir
அப்போ நல்லாவே க்ரோத் ஆயிடுச்சுதுங்க.
super sir.
அப்படியே ஒரு டூ தௌசண்ட் டுவெல் அந்த ரேஞ்சில் போகும்போது அப்போ தான் அது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தோம், சொந்தமாக வீடு கட்டணும் டூ தௌசண்ட் டுவெலில்.
Okay
அது அகெயின் அதுக்கப்புறம் வந்து சோபா நகரில் கம்பெனி பெருசாக ஆரம்பிச்சிருந்தாங்க.
கண்டிப்பாக சார்.
அகெயின் வந்து இங்கிருந்து கம்பெனி வந்து கொஞ்சம் அவுட்ரு நம்ம வீட்டு பக்கமே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மாற்றி கொண்டு போனேன்.
ஓகே சரி சார்.
இருகூரில் இருந்தது. இருகூர் தான் நம்ம வீடுங்க, அங்கே தான் இருக்கிறேன் ஃபேமிலியோட.
இடம் okay sir. Fine sir.
அங்கே ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருந்தேன்.
Okay sir.
Again பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டிங் நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது.
Okay sir.
இது இப்போ கோயம்புத்தூர் வந்து ரொம்ப ட்ரான் டெவலப் ஆகும்போது நிறைய சிக்னல்ஸ் தாண்டி வரும்போது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு அது இருக்குது, கன்ஜஷன் இருந்தது.
ஆமாம், டெவலப் பண்ண சார். கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் அகெயின் வந்து இந்த இடம் எனக்கு இப்போ பிடிச்சது. கொஞ்சம் மெயின் ரோட்டை பார்த்து வந்ததுனால இங்கே இங்கே வந்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்பிட்வீனில் நான் மார்க்கெட்டிங் கூட பெஸ்ட் தனியாகவே ஒருத்தர் மார்க்கெட்டிங் மேனேஜரை போட்டு மார்க்கெட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஆ சரி கண்டிப்பாக சூப்பர் Super sir.
எப்படி சார் இப்போ அப்படி போனால் இப்போ பார்க்க எப்படி சார் இருக்குது? அப்போ நீங்கள் அந்த நாகர்கோயிலேருந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்து போனால் இன்றைக்கி அதை எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க?
இல்லை, நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கம்பெனியில் டைம் பண்ணுறதுக்கு எப்போவுமே தயங்கினது கிடையாது. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நான் மொத மொதல் கம்பெனி இறங்கும்போது காலையில் எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து வந்துடுவேன்.
Okay sir.
அடுத்த நாள் மூணு மணிக்கு கூட போவேன் காலையில். அந்த மாதிரி ஒர்க் பண்ணுவேன். நானே வந்து மோட்ரு மோட்ரு ஃபிட்டிங் சரிங்க நானே பண்ணிக்குவேன். அசிஸ்டண்ட் ஏதோ ஒரு ஆள் வச்சுக்குவோம்.
ம்
டெஸ்டிங், பெயிண்டிங், பேக்கிங் எல்லாமே அப்போ பண்ணிட்டு இருந்தேன். இனிஷியலாக அப்படி தான் பண்ணிட்டு இருந்தது.
சூப்பர் சார். இல்லை சார், இப்போ வந்து இது எல்லாருமே இங்கே வந்து உங்களோட பம்பு தான் வந்து வாங்குறேன் கேள்விப்பட்டோம் ரொம்ப.
ஆமாம்,
அதோட ஸ்பெஷலிஸ்ட் சிறப்பம்சம் சொல்லுங்கள் சார்.
அதாவதுங்க இது வந்து நம்ம இதை வந்து ஒரு பிராண்டாக எஸ்ட எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். இப்போ பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்காங்க. எல்லாருமே வந்து இப்போ எல்லாருமே ஆடி கார் வாங்க முடியாது, சரிங்களா?
ஆமாம்,
அதுக்கு அடுத்தடுத்த கார் இருக்கு இல்லைங்களா? இருந்தாலும் அதில் என்ன குவாலிட்டி, அதில் சர்வீஸ் நல்லா இருக்குதா, எக்கானமியாகவும் இருக்கணும், பெஸ்ட்டாகவும் இருக்கணும், கூப்பிட்டா உடனே வரணும்.
குவாலிட்டி வரணும், Service service important.
இதுதான் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பம்புகள் பண்ணாலும் ஒவ்வொரு பம்புமே நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம், சரிங்களா?
ம் சூப்பர் சார்.
அது எல்லா பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்குதுங்களா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே. ம்
அது அது ஒன்றுங்க. அப்புறம் கஸ்டமருக்கு சப்போர்ட்டு, சரிங்களா?
ம்
ஏதாவது பிரச்சனைனா கூட டீலர் சைடு அப்படின்னா பம்பு வேறு மாற்றி தந்துடுவோம்.
ம்
அப்புறம் லோக்கலில் நம்ம இந்த சுற்று வட்டாரத்தில் பண்ணோம் அப்படின்னா உடனே ஸ்பாட்டுக்கு சர்வீஸ் இன்ஜினியர் அனுப்பிச்சு சரி பண்ணி பம்பு ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய அவசியம் வராதுங்க.
சரி சார்.
சின்ன ப்ராப்ளங்கள் இருக்கும்.
ஆமாம்,
இது வந்து வாட்டர் பம்ப்ஸுங்கும்போது ஏதோ ஒன்று லைன் ப்ராப்ளம் இருக்கும், connection line problem, voltage problem இருக்கும்.
ஏதோ ஒரு சின்ன
ஒரு பம்புக்குள்ளே மண் உள்ளே வந்துருந்தா கூட அது ஸ்ட்ரக் ஆகிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம். அது உடனே இம்மிடியட்டாக வந்து வித்தின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே அதை சார்ட் அவுட் பண்ணி கொடுப்போம்.
சர்வீஸ். Super sir.
அப்புறம் நமக்கு இந்த கம்பெனியும் கூட இப்போ அவினாசி ரோடுக்கு பக்கத்தில் இருக்குது.
Okay.
அதனால் டிரான்ஸ்போர்ட்டிங் வந்து ஈஸி. கஸ்டமரே வந்து இப்போ வந்து நாங்கள் லட்சுமி மில்லில் இருக்கிறோம், ம் நவ இந்தியா ரோடு பக்கம் இருக்கிறோம் அப்படின்னா நாங்களே கார் அனுப்பிச்சு இது பண்ணி அவங்கள காந்திபுரத்தில் காந்திபுரத்தில் அவங்கள ட்ராப் பண்ணாலும் சரிங்க.
ஆமாம்,
இல்லை சிலவங்க பார்த்தீங்கன்னா நேராக இங்கே வர்றாங்க, பம்பு எங்கள் அஞ்சு பம்பு வேணும் பத்து பம்புன்னு பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அவங்க ஊருக்கு நாங்கள் புக் பண்ணி தந்துடுறோம். ஒன்று ரெண்டு அப்படின்னா அவங்க கையில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ எல்லா வகையிலும் கஸ்டமர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் எங்களால் நிற்க முடியுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அது தொடர்ந்து அது தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்குறோம்.
சார்
எங்கேயுமே நம்ம வந்து அது ஒரு தடை இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக அதுதான் ஒரு வெற்றியின் காரணம் என்ன சார்? சார், இந்த பம்ப் வந்து சர்வீஸ் சொன்னீங்க, இது வந்து ப்ரொடக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு சார் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்புறம் இந்த இது யார் யாருக்கு இது இந்த ப்ராடக்ட் யூஸ் ஆகுது?
ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக நம்ம வீடுகளுக்கு தொட்டியில் இப்போ ஒரு பஞ்சாயத்து கனெக்ஷன் எடுக்கிறாங்க.
Okay sir.
அப்படிங்கும்போது ஒரு சின்ன தொட்டி வச்சுருப்பாங்க, சிலவங்க சின்ன டேங்க் கூட வச்சுருப்பாங்க. அதை ஃபில் பண்ணி தண்ணியை லிஃப்ட் பண்ணணும். பேசிக்கான வேலை.
Okay sir.
தண்ணியை லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு செல்ஃப் ப்ரைமிங் பம்ப் பேசிக்கான மாடல் அதாங்க, அது வாங்குவாங்க.
ம்
அதுவே இன்னும் கொஞ்சம் வசதியாக பண்ணுறவங்க கொஞ்சம் பெரிய தொட்டி போட்டு ஒரு ரெண்டு மாடி வச்சுருப்பாங்க. அதுக்கு செல்ஃப் ப்ரைமிங் பம்பு விட்டு அடுத்தது வந்து சென்ட்ரிபிகல் மோனோபிளாக் பம்ப் இருக்குது. இந்த செல்ஃப் ப்ரைமிங் பம்புங்கிறது ஒரு ஒன் ஹவருக்கு ஆயிரம் லிட்டர் வருதுன்னா மோனோபிளாக் பம்ப் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் லிட்டர் அந்த மாதிரி கொஞ்சம் குயிக்காக tank நிறைஞ்சிரும்.
ம் okay
ஸோ அந்த யூஸுங்க. இதையும் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா மோனோபிளாக் பம்ப் வந்து தண்ணியை இழுத்து ஒரு பக்கம் வந்து அங்கிருந்து லிஃப்ட் பண்ணும். சக்சன் அண்ட் டெலிவரி அப்படி இருக்குங்க. சக்சனுங்கிற இழுத்து தென் மேலே டெலிவரி பண்ணுது.
okay sir.
So அது ரெண்டு வேலை பண்ணுது.
Okay sir.
அதோட அதை விடவும் எஃபிஷியண்டானது வந்து ஓப்பன் வெல் சப்மர்சிபிள். அது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதோ அங்கிருந்தே தள்ளும்.
ஓ அதோட பவர்
ம் அதுக்கு அது அது வந்து இதை விடவுமே எஃபெக்டிவாக இருக்கும்.
ஓகே சார்.
தண்ணி அதிகமாக வரும்.
ம்
ஒரு குறிப்பிட்ட டைம் இப்போ ஒர்க் போகிறவங்க காலையில் பம்பை ரன் பண்ணோம் அப்படின்னா ஒரு two three minutes five maximum five minutes பொறுக்க மாட்டாங்க. அதுக்கு மேலாம் போட்டு மறந்து போயிடுவாங்க. அப்படி அப்புறம் அது கரண்ட்டு போகலை அப்படின்னா அது வரைக்கும் ஓடிட்டே இருக்கும்.
ஓகே சார். அதான் இன்னும் இல்லை, அதையும் கேட்கணும் சார். இப்போ இது கரண்ட்டு எப்படி யூசேஜ் சார்? இப்போ ஒருத்தவங்க பம்ப் வாங்குற வீட்டுக்கு வாங்குறாங்க, எப்படி யூசேஜ் அவங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன சார்?
அதாவதுங்க நம்ம பொதுவாகவே தண்ணி வந்து நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணணும், சரிங்களா?
கண்டிப்பாக சார்.
எங்கள் பம்பு எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் அந்த நம்ம சாதாரண வீட்டு தேவைகளுக்கெல்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரன் பண்ணாலே போதும்.
ம்
அதனால் வந்து கரண்ட் பில் கம்மி கம்மியாக தான் வரும்.
கம்மியாக தான். கண்டிப்பாக அதோட யூசேஜ் பற்றி நம்ம யூஸ் பண்ணி.
பொதுவாக வந்து பொதுமக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம எலக்ட்ரிக்கலில் பேஸ் நியூட்ரல் வருதுங்க.
ம்
இவங்க வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து லைன் கனெக்ஷன் வரும்போது அந்த இபி ஒயர் கனெக்ஷன் கொடுக்குறாங்களே, அலுமினியம் கான்டாக்டில் வருது.
ம் ஆமாம் ஆமாம் சார். ம்
அது இந்த காற்றடிக்கும் போது கொஞ்சம் லூஸாக இருக்கும்.
ஓகே சார்.
நம்ம சிக்ஸ் மந்த்ஸு ஒன் இயருக்கு இடையில லைன் மேனை நம்ம கான்டாக்ட் பண்ணி அது ஏதாச்சும் ஒரு Loose contact இருக்குது, இல்லை மழை பெஞ்சுன்னா அந்த பச்சை கலரில் பாஸ்ன்னு சொல்லுவாங்க, அது பிடிச்சிக்கும்.
ம் okay sir. Okay sir.
அப்போ வந்து கான்டாக்ட் இருக்காது. அப்போ க வோல்டேஜ் தரமாக கரெக்டாக வராது, ஏ ஏறி இறங்குற மாதிரி ஃப்ளக்சுவேஷன் வரும்.
Okay sir. Okay சரி சார்.
அந்த மாதிரி இருக்கும்போது பம்பு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் எந்த மின் சாதனம் இருந்தாலும் சரி, அது டிவியாக இருக்கட்டும், நம்ம
ஓகே. ம்
டிவி இருக்குது, ஏசி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, கிரைண்டர், இந்த மாதிரி.
ஏசி கிரைண்டரு
நியூட்ரல் கட் ஆச்சுன்னா சம்டைம் வந்து ப்ராப்பர் எர்த்திங் வந்து வீட்டில் இருக்கணும். அது இல்லைன்னா நம்ம நம்ம ஒரு அதை போய் இப்போ ஒரு கிரைண்டர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தொட்டோன்னா நம்ம சாக்கு அடித்து அது சில நேரங்களில் விபரீதமான நிலைமைக்கெல்லாம் போயிடும்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக.
ஸோ இதுதான் பேசிக்கான இது.
ம் okay
அப்புறம் சப்மர்சியல் பம்பை பொறுத்த வரைக்கும் டெக்னீஷியன் தான் வச்சு மேக்ஸிமம் எல்லோரும் அதை ஃபிட் பண்ணுவாங்க.
okay sir.
ஓனாக சில விஷயம் தெரிஞ்சவங்க தான் சிலவங்க பண்ணுவாங்க.
Okay okay
submersible பம்ப்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூலிங் வந்து ஒயர் வந்து வாட்டர் கூலிங்.
okay
so வந்து கம்பல்சரி வந்து உள்ளே இருக்கிற அந்த மோட்டர் பாடிக்குள்ளே நம்ம நல்ல நம்ம குடிக்கிற அளவுக்கு தரமான தண்ணி, கிளியர் வாட்ரு, அது வந்து ஃபில் பண்ணிக்கணும்.
ம்
அது ஃபில் பண்ணுறதுங்கிறது குறிப்பிட்ட டைம் எடுத்து ஏர் பபுள்ஸ் கொஞ்சம் வெளியே வரும்.
ஓகே சார்.
அதனால் ஒரு ten minutes fifteen minutes shake பண்ணால் அகைன் கொஞ்சம் கொஞ்சம் ஏர் வெளியே வந்து அகைன் கொஞ்சம் தண்ணி ஃபில் ஆகும். அது வரைக்கும் பக்காவாக ஃபில் பண்ணி மேலே ரெண்டு ப்ளக் நட்டுன்னு சொல்லுவோம், ரெண்டு ஸ்க்ரூ, பித்தளை ஸ்க்ரூ, அது போட்டோம் அப்படின்னா அது பக்காவாக செட் ஆயிருங்க.
Okay okay sir.
அப்புறம் நம்ம அதே மாதிரி சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வ கோளாறில் மோட்டரை வந்து மோட்ரு மட்டும் வெளியில் வச்சு தண்ணி ஃபில் பண்ணி ரன் பண்ணி பார்த்தா ஒன்றும் ஆகாதுங்க.
Okay
சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அது விஷயம் தெரியாமல் பம்பையும் கப்புள் பண்ணி போர்வெல் பம்புக்கு கப்புள் பண்ணால் உள்ளே இருக்கிறது வந்து இம்பலர் வந்து ஒன்று பேன் அவுட் ஆயிரும்.
அடி சரி வச்சு.
ஆமாம், சரிங்களா? அந்த மாதிரி அது அதுக்காக தான் ஒன்று எங்ககிட்ட கரெக்டாக கேட்டு அதை பண்ணணும்.
ம்
இல்லைன்னா கரெக்டாக இந்த எக்ஸ்பீரியன்ஸான Technician வச்சு பண்ணால் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது.
அனுபவம் தான், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கும் sir. Okay sir, super sir.
மற்றபடி பம்பு குறிப்பிட்ட அடி ஆழம் போக போக தரமான கேபிள் கேபிள் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் சன்னமாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது.
ம்
கரெக்டான கேஜ் கேபிள்ஸ் யூஸ் பண்ணணும், கரெக்டான கெப்பாசிட்டர், இது எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணும்போது அந்த பம்ப் கரெக்டாக ரன் ஆகும்.
கண்டிப்பாக சார். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட ஒரு பம்ப் வந்து கொடுக்குறாங்க, சைஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க, எத்தனை நாள் சார் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க உங்களுக்கு?
எங்கள் ரெகுலர் கஸ்டமர்ஸுக்கு என்னென்ன தேவை இருக்கும் அப்படிங்கிறது நாங்கள் எப்போவுமே பிளான் பண்ணி எல்லா வெரைட்டியுமே வந்து ஆல்ரெடி ஸ்டாக் வச்சுருப்போம்.
ம்
அதையும் மீறி பெரும்பாலான ஆர்டர்கள் சேம் டே இல்லைன்னா நெக்ஸ்ட் டே மேக்ஸிமம் நாங்கள் பண்ணிடுறோம். குவான்டிட்டி அதிகமாக, ரொம்ப குவான்டிட்டி அதிகமாக அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ் டைம் கேட்போம்.
ஓகே ஓகே
மேக்ஸிமம் அந்த அந்த டைமுக்குள்ளே அனுப்பிச்சிடுவோம்.
கண்டிப்பாக சார்.
இல்லை அதில் பார்ட் பிரித்து ஒரு எது உங்கள் ஒருத்தர் ஒரு ஃபிஃப்டி பம்ப்ஸ் கொடுத்து கேட்டிருக்காரு, அதில் ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு டென் பம்ப்ஸ் தான் அர்ஜென்ட்டு, எது அவங்ககிட்ட ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிட்டு நெக்ஸ்ட் டே ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிடுவோம்.
ம் ஓகே சார். ஆ கண்டிப்பாக டூ ஆர் டூ
மேக்ஸிமம் வித்தின் டே. ஆமாம், ஆர்டர் வேல்யூ அதிகமாகும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு டூ டேஸ் ஆகும்.
கண்டிப்பாக சார். இது நான் மந்த்லி ஒரு வாட்டி எப்படி சர்வீஸ் எப்படி சார் பண்ணுவீங்களா, எப்படின்னா எப்படி பண்ண போகிறீங்க? இப்போ வாங்க வந்து சப்ளை பண்ணிட்டீங்க, சர்வீஸ்னு நீங்கள் எப்போ போய் அவங்களுக்கு எதை செய் செய்கிறீங்களா எப்படி சார்?
சப்ளைங்களா? இப்போ இப்போதைக்கு வந்து டீலர் வைஸ் பண்ணுறதுனால நாங்கள் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம்னா சேம் பம்ப் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துருவோம்.
ஓகே ஆ, புரியுது.
சரிங்களா?
Okay sir.
போதும். அப்புறம் லோக்கல் கஸ்டமர்ஸுக்கு நாங்களே சர்வீஸ் பண்ணிடுவோம்.
ஓகே, கண்டிப்பாக சார். இதோட பொதுவாக ப்ரைஸ் வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக பார்க்குறோம், காம்படிஷன் அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?